நாளை அக்டோபர் நாலு சனி மஹா பிரதோஷம். இந்த ஒரு பொருளை பசுமாட்டுக்கும் காகத்துக்கும் தானமாக கொடுத்தால் ஏழு ஜென்ம பாவம் பித்ரு தோஷம் விலகி லட்ச லட்சமாய் பணம் வரும். அது என்ன பொருள், எந்த நேரத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம், அதாவது மூன்றாவது சனிக்கிழமை. புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய நாலு சனிக்கிழமையும் நம்ம பெருமாளுக்காக வழிபாடு செய்வோம். நாலு சனிக்கிழமையும் நம்ம படையலிட்டு சாமி கும்பிடலைனாலும் இந்த மூன்றாவது வாரம் இருக்கக்கூடிய சனிக்கிழமையில நம்ம படையலிட்டு சாமி கும்பிட்டோம் அப்படின்னா நமக்கு பெருமாளோட அருளும் ஆசியும் கிடைச்சி நம்ம வீட்டில் குறைவில்லாத செல்வம் இருக்கும். இன்றைய தினம் வந்து சனி மகா பிரதோஷமாகவும் இருக்கு. பிரதோஷங்கள்லேயே மிக மிக சிறப்பு வாய்ந்த பிரதோஷம் அப்படின்னா சனி மகா பிரதோஷத்தை சொல்லுவோம். அப்ப இன்றைய தினம் எவ்வளவு விசேஷமான நாள். இந்த நாள்ல பசுமாட்டுக்கும் காகத்துக்கும் இந்த பொருளை நம்ம தானமா கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய அனைத்து தோஷங்களும் விலகும். சரி, எந்த நேரத்துல கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராகு காலம் ஒம்பது டு பத்தரை, யமகண்டம் ஒன்றரை டு மூணு. இந்த படையலிட்டு சாமி கும்பிட்றவங்க இந்த ராகு காலத்திலையும் கும்பிடாதீங்க, யமகண்டத்திலையும் கும்பிடாதீங்க. குளிகை காலையில ஆறு டு ஏழரை அந்த நேரத்துல கும்பிடலாம். நீங்க காலையில சாமி கும்பிட்றதா இருந்தா பத்தரை மணிக்கு மேல சாமி கும்பிடுங்க. மதியம் ஒன்றைக்குள்ள படையலிட்டு காகத்துக்கு உணவு வச்சிருங்க. அதற்கு பிறகு வேண்டாம், படையலிட்டு சாமி கும்பிட்றதே அந்த உச்சி வேலைக்கு முன்னாடி கும்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. மதியம் ரெண்டு முப்பத்தி எட்டு வரையும் துவாதசி, அதற்கப்புறம் திரியோதசி திதி ஆரம்பிக்குது. நீங்க வந்து ஈவினிங் வந்து நாலரை டு ஆறு பிரதோஷ காலத்துல நீங்க சிவன் கோவிலுக்கு போங்க. காகத்துக்கு பசுமாட்டுக்கு உணவு கொடுப்பதை காலையில நீங்க கொடுக்கலாம்.
இப்போ நம்ம வைக்கக்கூடிய பொருள் என்ன, காகத்துக்கும் இந்த பிரதோஷ நாளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதையெல்லாம் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த காகம் வந்து சனி பகவானோட வாகனம். யமலோகத்தோட வாசல்ல காத்திருக்கக்கூடிய யமனின் தூதுவன் காகம்னு சொல்லுவாங்க. சனி பகவான சனீஸ்வரர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த சனி பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால ஈஸ்வரனுக்கு நிகராக சொல்லக்கூடிய ஒரு கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி கிரகம்தான். நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி உணவை வந்து காகத்துக்கு நம்ம தினமும் வச்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய ஏழு ஜென்ம பாவம் விலகும், பித்ரு சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய முன்னோர்களோட ஆன்மா வந்து இறந்த பிறகு தன் வசித்த இடத்திற்கு வரும்.
காக்கையோட ரூபத்தில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் காக்கைக்கு சாதம் வைப்பது வழக்கம். நம்ம இந்த அமாவாசை தினங்களில் கண்டிப்பாக காகத்துக்கு வைக்கணும். அது மட்டும் இல்லை, முக்கியமான விசேஷ நாட்களில் நம்ம வந்து காகத்துக்கு வந்து உணவை வைக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த அமாவாசை தினங்களில் நம்ம வந்து முன்னோர்களோட பெயரை சொல்லி எள்ளும் தண்ணியும் வச்சு காகத்துக்கு உணவு வைக்கிறோம். மற்ற நாட்களில் நம்ம வைக்கிறதே இல்லை. சிலர் மட்டும்தான் காகத்துக்கு தொடர்ந்து உணவு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது. முன்னோர்கள் வந்து காகத்தோட ரூபத்தில் எப்போ வேணாலும் வந்து இந்த உணவை ஏற்றுக்கொள்வாங்க. அவங்களோட வயிறும் மனமும் நிறைந்தது அப்படின்னா நமக்கு அவர்கள் ஆசி வழங்குவார்கள். அது மட்டும் இல்லை, இந்த காகம் வந்து சனி பகவானோட வாகனமாக இருப்பதால நம்ம வந்து இந்த காகத்திற்கு தினமும் உணவளிச்சோம் அப்படின்னா சனி பகவானோட ஆசி வந்து நமக்கு கிடைக்கும். இந்த காகத்திற்கு தினமும் உணவு வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி தினமும் உணவு வைக்காதவங்க இந்த அமாவாசை நாட்கள்லையும் முக்கிய விசேஷ நாட்கள்லையும் நம்ம வந்து உணவு வச்சோம் அப்படின்னா கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலும், தீராத கடன் பிரச்சனை நீங்கும், ஏழரை சனியால் ஏற்படக்கூடிய தாக்கம், கெடுபலன்கள் இதெல்லாம் குறையும். சரி, காகத்துக்கு தினமும் உணவு வைக்கிறவங்க இந்த பிஸ்கட்டு, உலர் திராட்சை, மிக்சரு இது மாதிரி எதை வேணும்னாலும் வைக்கலாம். அதாவது எச்சில் படாத சாதத்தை நம்ம காகத்துக்கு வைக்கிறது தான் நல்லது. அது வந்து பிஸ்கட்டு, உலர் திராட்சை இது மாதிரி எது வேணுனாலும் நீங்கள் வைக்கலாம். எச்சில் கலந்த சாதத்தை தயவு செஞ்சு நீங்கள் வந்து காகத்துக்கு வைக்காதீங்க. இந்த மாதிரி விசேஷ நாட்களில் எந்த நாளில் வந்திருக்கு, எந்த கிரகத்தோட ஆதிக்கம் அன்றைய தினம் இருக்கோ அதற்குரிய உணவை நம்ம வைக்கும்போது அந்த கிரகத்தோட ஆசி நமக்கு கிடைக்கும். இன்றைய தினம் பிரதோஷமாக இருக்கு. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், பிரதோஷம் அப்படிங்கிறது சிவனுக்குரிய நாள். இந்த சனீஸ்வரனை மட்டும்தான் நம்ம ஈஸ்வரன் அப்படின்னு பட்டம் கொடுத்து நம்ம கும்பிடுறோம். அதனால இந்த பிரதோஷ நாள்ல ஈஸ்வரனை நினைத்து கொண்டு காகத்துக்கு நம்ம உணவு வச்சோம் அப்படின்னாலும் மிகவும் நல்லது. எந்த ஒரு விசேஷ நாளாக இருந்தாலும் நம்மளுடைய இந்து மதம் என்ன சொல்லுது? தானம், அன்னதானம் இதை தான் சொல்லுது.
இன்றைய தினம் வந்து உங்களுக்கு புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த நாளாக சனிக்கிழமையாகவும் இருக்குது, சனி மகா பிரதோஷ தினமாகவும் இருக்குது. நீங்கள் காகத்துக்கு வந்து எந்த உணவு வச்சிங்கனாலும் அதனுடன், அதாவது நீங்கள் படையலிடும்போது நீங்கள் வந்து எள் கலந்து வைக்க மாட்டீங்க. ஆனால் காகத்துக்கு உணவு வைக்கிறப்ப எள் கலந்து அந்த உணவை வந்து காகத்துக்கு வைங்க. ஏன்னா இன்றைய தினம் வந்து உங்களுக்கு சனிக்கிழமையாக இருக்குது. வார வாரம் சனிக்கிழமை வந்து நீங்கள் எள் கலந்த சாதத்தை காகத்துக்கு வச்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பூர்வ ஜென்ம பாவம், தோஷம் இதெல்லாம் விலகும். டெய்லியும் காகத்துக்கு உணவு வைக்கும்போது நீங்கள் எள் கலந்து வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அப்படி வச்சாலும் தவறு கிடையாது. இன்றைய தினம் வந்து அகத்திக்கீரையை பசுமாட்டுக்கு நீங்கள் தானமாக கொடுங்க.
பசுமாடு கோவிலில் இருக்குது அப்படின்னா எப்போ கோவிலுக்கு போனாலும் ஒரு அகத்திக்கீரை கட்டு, ரெண்டு வாழைப்பழம் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பித்ரு தோஷம் இதெல்லாம் விலகும். இன்றைய தினம் சனிக்கிழமையாக இருப்பதனால் எள் அப்படிங்கிறது விஷ்ணுவினுடைய வியர்வையிலிருந்து உருவான ஒரு பொருள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்க, கருட புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த எள்ளு புண்ணாக்கு இருக்கு இல்லையா, இந்த எள்ளு புண்ணாக்கு உங்களுக்கு கடையில் கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா இதை வந்து பசுமாடு வச்சிருக்கிறவங்களுக்கிட்ட நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அந்த உணவோடு சேர்த்து கொடுத்துருவாங்க. இதெல்லாம் எனக்கு கிடைக்கல, நான் எங்கே போவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கவலையே பட வேணாம். பச்சரிசி மாவு இருக்குல்ல, அது மட்டும் போதும். அந்த பச்சரிசி மாவோட ரெண்டு வாழைப்பழம், வெல்லம் இதை கலந்து நீங்கள் போய் பசுமாட்டுக்கு கொடுத்தீங்கன்னாவே போதும். அதே போல் எறும்பு புத்து இருக்குது அப்படின்னா பச்சரிசி நாட்டு சர்க்கரை கலந்து இன்றைய தினம் வந்து உங்களுடைய வீட்டுக்கு வெளியில், இல்லை மொட்டை மாடியில், இல்லை செடி இருக்கிற இடத்துல, இல்லை கோவிலில் அரச மரத்தை சுற்றி இந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் தூவி விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய பித்ரு தோஷம் இதெல்லாம் விலகும். இன்றைய தினம் வந்து காகத்துக்கு உணவு வைக்கும் போதும் நீங்கள் எள் கலந்து வைப்பது போல பச்சரிசியால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு உணவு இருந்தால் அதை காகத்துக்கு நீங்கள் இன்றைய தினம் வைங்க. பச்சரிசி எதுக்கு இன்றைய தினம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. திங்கள் அப்படின்னா தானே சந்திரனுக்குரியது, சந்திரனுக்குரியது தானே பச்சரிசி அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. சனிக்கிழமையில பச்சரிசி மாவு, பச்சரிசி இதை வந்து எறும்புக்கு போட்டாலும் சரி, மற்ற உயிரினங்களுக்கு போட்டாலும் சரி, நம்மளுடைய பித்ருதோஷம், ஏழு ஜென்ம பாவம் விலகும் அப்படின்னு கருட புராணத்துல சொல்லப்பட்டுள்ளது. அதே போல மிளகு வந்து உணவுல இடம்பெற்றிருக்க வேண்டும். அந்த மிளகு கலந்த சாதம் அதை வந்து காகத்துக்கு நீங்க உணவாக வைக்கிற வேண்டியது மிகவும் அவசியம். அதே போல கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, அந்த கருப்பு உளுந்து இன்றைய தினம் செய்யக்கூடிய சமையல்ல நீங்க சேர்த்து கொள்ளுங்கள். அதை வந்து அந்த உணவை வந்து நம்ம காகத்துக்கு தானமாக வைக்கும்போது நம்மளுடைய பித்ருதோஷம், ஏழு ஜென்ம பாவம் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.